எல்லாம் அல்லாஹ் விதித்தபடிதான் நடக்கும் என கூறிவிட்டு நாம் செய்யும் செயல்களுக்கு நாமே பொறுப்பு என கூறுவதை எவ்வாறு புரிந்து கொள்வது? இது படைத்தவனால் தரப்பட்ட வாழ்க்கை முறையாகிய இஸ்லாத்தின் அடிப்படை விடயங்களில் ஒன்று. நிதானமாக சிந்திக்கின்ற தெளிவான சிந்தனை உள்ள ஒவ்வொருவரும் இலகுவாக புரிந்து கொள்ள முடியுமான ஒரு அடிப்படை விடயமாகும். ஆனால் பெரும்பாலானவர்கள் இதிலே குழப்பமடைந்து விடுகின்றார்கள். இது பற்றி சுருக்கமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவதென்றால், படைப்பாளனான ஒரே அல்லாஹ், அந்த அல்லாஹுக்கான சிறப்பு அம்சங்களில் ஒன்று, அவனுக்கு மட்டும் உரிய விடயங்களில் ஒன்று எதிர்காலம் பற்றிய அறிவாகும். எதிர்காலத்திலே என்ன நடக்கும் என்பதை மிக துல்லியமாக அறிகின்ற அல்லாஹ் அதனை எழுதி வைத்திருப்பதைத்தான் விதி என்று கூறுகின்றோம். அந்த விதியின்படி தான் ஒவ்வொன்றும் நடக்கும் என்று நாம் நம்புகின்றோம். இது இஸ்லாத்திலே ஒருவன் முஸ்லிமாக இருப்பதற்கு கட்டாயம் நம்ப வேண்டிய விடயம். இப்போது கேள்வி என்னவென்றால், இப்படி அல்லாஹ் விதித்தபடிதான் அனைத்தும் நடக்கும் என்றால் அதன் பிரகாரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விடயம், குறிப்பாக அவன் செய்கின்ற குற்றங்களுக்கு அவன் எப்படி பொறுப்பாகின்றான், அதிலே என்ன நியாயம் இருக்கின்றது என கேட்டால், இப்போது அல் குர்ஆனின் மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் 41வது அத்தியாயம் 40வது வசனம், அனைத்தும் விதியின்படிதான் நடக்கும் என கூறுகின்ற அல்லாஹ் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் என்ன கூறுகின்றான்? இஅமலூ மா ஷிஅ்தும் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். நீங்கள் நாடுகின்ற எதுவாக இருந்தாலும் அதனை நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாக படைப்பாளனான அந்த அல்லாஹ் நீங்கள் செய்கின்றவற்றை உற்று நோக்கியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மனிதர்களாகிய எமது விதியிலே நாம் நல்லதை செய்வோமா கெட்டதை செய்வோமா, எப்படி எழுதப்பட்டுள்ளது என்று எவருக்குமே தெரியாது. நாம் எதனையும் செய்ய முடியும் என்ற சக்தி எமக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அல் குர்ஆனிலே ஓரிடத்திலே இது பற்றி மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான். நல்லவை கெட்டவை பற்றிய அறிவை அந்த உள்ளங்களிலே நாம் அமைத்து வைத்திருக்கின்றோம். ஒருவர் விரும்பினால் அவர்களது அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தவும் முடியும், அதனை நாசமாக்கி அழித்து விடவும் முடியும். எனவே மனிதர்களாகிய எமது விதி நாம் என்ன செய்வோம் என்பது எழுதப்பட்டிருந்தாலும் நாம் செய்கின்ற செயல்களை நல்ல செயலோ கெட்ட செயலோ நாம் விரும்பிய எந்த ஒன்றையும் செய்கின்ற சக்தியும் எமக்கு தரப்பட்டுள்ளது. எமது விதியிலே என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை நாம் யாருமே அறிய மாட்டோம். எனவே அனைத்துமே விதியின்படிதான் நடக்கும் என்பது துளியளவும் சந்தேகம் கிடையாது. அதே நேரம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு நாம் எதனை விரும்பினாலும் செய்ய முடியும் என்ற சுதந்திரம் தரப்பட்டுள்ளது. எனவே நாமாக தேர்வு செய்கின்ற செயல்கள் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நாம் தான் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். இது 100% நியாயமான தீர்ப்பாகும். அதே நேரத்தில் நாம் எதனை தேர்வு செய்து செய்வோம் என்பதை எதிர்காலத்தை அறிந்த அல்லாஹ் அவன் ஏற்கனவே அறிந்து எழுதி வைத்திருக்கின்றான். இதுதான் இந்த இரண்டு விடயங்களிலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். படைப்பாளனான அல்லாஹுக்கு மட்டுமுரிய விடயம் எதிர்காலத்திலே என்ன நடக்கும் என்பதை அவன் மட்டும்தான் அறிவான். நல்லதையும் கெட்டதையும் செய்கின்ற சக்தியை தந்த அல்லாஹ் அதன் பிறகும் மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்கள் கெட்டவற்றை செய்து நிரந்தர தண்டனையின்பால் தான் செல்வார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்திருக்கின்றான். எனவே மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் இஅமலூ மா ஷிஅ்தும், நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள் என்ற சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது என்ற அறிவு வெளிப்படையாகவும் மனச்சாட்சி என்று நாம் கூறுகின்ற உள்ளங்களிலும் அது கற்பிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஒரு மனிதன் நலவை தேர்வு செய்தால் நிச்சயமாக அதற்கும் அவன்தான் பொறுப்பு. கெட்டவற்றை தேர்வு செய்தால் அதற்கும் அந்த மனிதன் தான் பொறுப்பு.
மனிதன் தேர்வு செய்வதை அல்லாஹ் ஏற்கனவே அறிகின்றான் என்ற காரணத்தினால், அறிந்து அதனை எழுதி வைத்திருக்கின்றான் என்ற காரணத்தினால், அப்படி அல்லாஹ் எழுதியதால் தான் அப்படி நடக்கின்றது, எனவே குற்றம் செய்தவர்கள் அதற்கு பொறுப்பு கிடையாது என சிந்திப்பது மிக பிழையானதாகும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற உண்மைகளை புரிந்து கொள்வதற்கு குர்ஆனின் ஏனைய வசனங்களிலே நாம் தெளிவு பெற வேண்டும், அல்லது குர்ஆனுக்கு விளக்கமாக தரப்பட்ட சுன்னாவிலே நாம் தெளிவு பெற வேண்டும். எனவே குர்ஆன் சுன்னாவின்படி நாம் மேலே ஒரு வசனத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். மனிதர்களும் ஜின்களும் அவர்கள் எதனை செய்ய நாடுகின்றார்களோ அதனை செய்வதற்குரிய சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் மனிதன் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அவன் கண்டிப்பாக பொறுப்பேற்க வேண்டும், அவன்தான் அதற்கு பொறுப்புதாரி ஆவான். அதே நேரத்தில் அந்த மனிதன் எதனை தேர்வு செய்வான், எப்படி வாழுவான், தோல்வி அடைவானா வெற்றி அடைவானா, அறிவு கிடைத்ததன் பிறகு அறிவின்படி செயல்படுவானா ஆசையின்படி செயல்படுவானா என்ற அனைத்து விடயங்களையும் அறிந்தவன் அல்லாஹ். எனவே எதிர்காலத்தை அறிந்த அல்லாஹ் மனிதனும் ஜின்களும் உட்பட இந்த பிரபஞ்சம் எப்படி செயல்படும் என்ற அனைத்தையும் எழுதி வைத்திருக்கின்றான். அதே நேரம் மனிதர்களும் ஜின்களும் இப்படித்தான் ஒரு வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையை கொடுத்து அதன் பிறகு இவர்கள் எப்படி செயல்படுகின்றார்கள் என்ற விடயத்திற்கு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஜின்னும் அவன் செய்த செயல்களுக்கு அவர்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும். எனவே இந்த இரண்டு விடயங்களிலும் எந்த முரண்பாடும் கிடையாது. முரண்பாடு இல்லாமல் இதனை எப்படி புரிய வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சுருக்கமாக நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். தெளிவான சிந்தனையுடைய நியாயமாக சிந்திக்கின்ற ஒருவருக்கு இது தாராளமாக போதுமானதாகும். இதன் பிறகும் சந்தேகம் எவருக்கும் இருக்கும் என்றால் அது பற்றி நாம் விரிவாகவும் தெளிவுபடுத்தும் அளவிற்கு பல குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. பொதுவான தெளிவான சிந்தனை உடைய ஒரு மனிதன், நீதத்தை ஏற்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இது போதுமானது. பதிவு நீண்டுவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இதற்கு மேலதிகமான விளக்கத்தை தவிர்க்கின்றோம். எனவே நியாயத்தை ஏற்று பொறுப்பை அறிந்து நிரந்தர வெற்றிக்காக நாம் செயல்படுவதே புத்திசாலித்தனமாகும். இதுதான் இஸ்லாத்தின் வழிகாட்டலும் அழைப்பும் ஆகும்.